aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நீங்கள் அனைவரும் எதை பார்க்க இருக்கிறீங்க, என்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது மாந்தி நின்ற கிரகங்கள் பலன்களை பற்றி தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க. ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் லக்னம் முதல் பனிரெண்டாம் இடம் வரை மாந்தி கிரகம் நின்றால் ஒவ்வொரு இடங்களுக்கும் ஒவ்வொரு பலன்கள் என்பது உண்டு. இப்போ இந்த மாந்தி என்பது யார், இந்த கிரகம் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாந்தி வேறு யாரும் கிடையாது, சனியோட மைந்தன் தான் மாந்தி. சனியோட மைந்தன் தான் மாந்தி, வேறு யாரும் கிடையாது. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா லக்கினம் முதல் பனிரெண்டாம் இடம் வரை இந்த மாந்தி வந்து ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் எங்கு வேண்டுமானாலும் இருப்பார். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி அல்லது பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, ஜனன ஜாதகத்தில் மாந்தி என்பது கண்டிப்பாக உண்டு. மாந்தி என்பவர் கண்டிப்பாக இருப்பார். மாந்தி இல்லாமல் எந்த ஜனன ஜாதகமும் கிடையாது. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு சில ஜனன ஜாதகங்களில் மாந்தி என்பது இல்லாமல் இருக்கும். அதாவது மாந்தியை வந்து குறிப்பிடாமல் இருப்பார்கள். இது எதனால் வந்து மாந்தி வந்து குறிப்பிடாமல் இருக்காங்க? அப்போ மாந்தி என்பது அங்கே கிடையாதா? கண்டிப்பாக வந்து மாந்தி என்பது ஏதாவது ஒரு ராசிகளில் பனிரெண்டு ராசிகளில், அதாவது ஒன்று முதல் பன்னிரெண்டு ராசிகளில் ஏதாவது ஒரு ராசிகளில் வந்து மாந்தி என்பது கண்டிப்பாக வந்து இருக்கும், இல்லாமலே இருக்காது. மாந்தி கணிதம் வந்து குறிப்பிட தெரியாத ஜோதிடர் வந்து மாந்தி கணிதம் என்பது கணிதம் செய்து அந்த மாந்தியை வந்து அந்த ஜனன ஜாதகத்தில் ராசியில் வந்து குறிக்காமல் இருப்பார், அவ்வளவுதான். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா மாந்தி என்பது எல்லோருடைய ஜனன ஜாதகத்திலும் கண்டிப்பாக வந்து இருக்கும். மாந்தி இல்லாத ஜனன ஜாதகம் வந்து கிடையாது. இப்போ ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் மாந்தி வந்து நான்காம் வீட்டில் வந்து இருக்கிறார். இது ஆணுடைய ஜாதகமாக இருக்கலாம் அல்லது பெண்ணுடைய ஜாதகமாக இருக்கலாம். எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் நான்காம் இடத்தில் மாந்தி வந்து இருந்தால் அவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பலன்கள் வந்து கெடுப்பலன்களையே தருவார். பார்த்தீங்க அப்படின்னா குடும்பங்களில் வந்து பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருக்கும், மனச்சஞ்சலங்களாகவே இருக்கும்.
மனக்குழப்பங்களாகவே இருக்கும். இவருக்கும் இவருடைய தாயாருடைய குடும்பத்திற்கும் ஆகவே ஆகாது. இருவருக்கும் இடையில பார்த்தீங்க அப்படின்னா பகைகள் வந்து உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜனன ஜாதகக்காரருக்கும் ஜனன ஜாதகருக்கு தாயார் வழிகளில் உள்ள சொந்த பந்தங்களில் பகை உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். இவருடைய பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய அசையா சொத்து, வீடு, பூமி, வயல்கள் இந்த மாதிரி இருந்தால் அதில் வந்து வில்லங்கம் வந்து உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வில்லங்கங்கள் வந்து உண்டாகி அதுவும் வந்து பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவருடைய லைஃபுகளில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான போராட்டங்கள் வந்து போராட வேண்டியது இருக்கும். அந்த போராட்டமே இவருடைய வாழ்க்கையாக அமையும் அப்படின்னு கூட சொல்லலாம். எனவே இந்த ஜனன ஜாதகத்தில் நான்காம் இடத்தில் மாந்தி பகவான் சஞ்சாரம் செய்வதினால் சற்று வந்து அந்த ஜாதகக்காரருக்கு கெடு பலன்களை தருவார் என்று சொல்வதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. எனவே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா இந்த மாந்தி வந்து ஜனன ஜாதகத்தில் இருப்பதினால் அந்த ஜாதகத்திற்கு வந்து ஒரு சிபிச்சியமான பலன்களை வந்து தரப்போவதில்லை. அதே நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இவர் உடல்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா பிணிகள், நோய்கள் ஏதாவது ஒன்றை வந்து உருவாகி கொண்டே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய மனதுகளில் நமக்கு சதா இந்த மாதிரி பிணிகள் வந்து இருக்குது, நமக்கு யாரோ ஏதோ வந்து வேண்டாத வேலைகளை செய்து வச்சுட்டாங்க போலுக்கு, அதனால தான் நமக்கு வந்து பிணிகள் வந்து இந்த மாதிரிகள்லாம் இருக்குது, நோய்கள் வந்து தீரா நோய்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி மனதை போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நான்காம் வீட்டில் மாந்தி பகவான் சஞ்சாரம் செய்வதினால் சற்று கெடு பலன்களாகவே நடக்கும் என்று சொல்லலாம். இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்தானத்தில் மாந்தி பகவான் சஞ்சாரம் செய்வதினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் தான் தவிர இது வேறு எந்த ஒரு காரணமும் கிடையாது. எனவே நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் உங்களுக்கு தேவையான அனைத்து வீடியோக்களும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன. நன்றி, வணக்கம்.